வணக்கம். இன்றைக்கி ஒரு சுவையான carrot sadam எப்படி செய்கிறேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த ரெசிபி என்னென்னு செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் எந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்குள்ளே உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நாலு இந்த மிளகாய் எடுத்துக்கிறேன். நீங்கள் கறி மிளகாய் கிடைச்சா அதை எடுத்துக்கொள்ளலாம். அஞ்சு முட்டை எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பெரிய வெள்ளை வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட கொஞ்சம் பச்சை மிளகாய், அதோட ஆறு கேரட் எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு கேரட் குறைய வேணுமெண்டா குறைய போடுங்க. இது அந்த குட்டி லீட்ஸ் மாதிரி ஓர்லோக்குன்னு சொல்லுவினோம், அதை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இதுக்கு பிறகு நாங்கள் என்னென்ன தேவையோ அதுகளை ஆட் பண்ணும்போது காட்டணும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த கேரட்டை வடிவாக சீவி எடுப்போம் தோலை. இது வந்து நான் வந்து கேரட் சீவுறதால் அரிய போகிறது இல்லை. இதை வந்து நீள நீளமாக வெட்டி எடுக்க போகிறேன். அதன் காரணம் என்னென்னு சொன்னால் ஓவராக வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணும்போது கரையாமல் இருக்கணும். அதுக்காக இந்த சைட்டை இப்படி வெட்டி அதை நீள நீளமாக வெட்ட போகிறேன் பாருங்கோ. நீங்கள் உங்களுக்கு வேறு மாதிரி வெட்ட விருப்பம்ண்டா வெட்டி கொள்ளலாம். இப்போ பாருங்கோ, இந்த மாதிரி இதை வெட்டி எடுக்க போகிறேன். இப்போ எங்களோட கேரட் ரெடி ஆயிட்டு. இதை வச்சுட்டு இனி மிளகாய்களை வெட் மற்ற இதுகளை வெட்டுவோம். இப்போ மிளகாயும் வந்து இதே நீள வாக்கில் தான் வெட்டி எடுக்க போகிறேன். நான் வந்து இந்த மிளகாய்க்கு இருக்கிற விதைகளை நீக்கி இல்லை, உங்களுக்கு விருப்பம்ண்டா நீக்கி கொள்ளுங்க. நான் உரைப்பு கொஞ்சம் அப்படி இருக்கிறதுக்காக அதோடையே சேர்த்து போடுறேன். இப்போ இதுக்கு வந்து நாங்கள் பெருசாக உரைப்பு போட போகிறது இல்லை. இது வந்து நம்மள சின்ன பிள்ளைகள் எல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு அந்த விதைகளை நீக்கணுமென்னு சொன்னால் நீக்கி எடுங்கோ. இப்போ பாருங்க, வெட்டியாச்சு. இப்போ இதுக்கு வந்து நாலு மேசக்கரண்டி எண்ணெய் விடுறேன். ஒரு மேசக்கரண்டி கடுகு போடுறேன். அதோட இரண்டு மேசைக்கரண்டி கடலை பருப்பு போடுறேன். இதுகள் லைட்டாக வதங்கி வரட்டும். இப்போ நாங்கள் நீள நீளமாக வெட்டி வச்சு வெங்காயத்தை போடுவோம். இப்போ பாருங்கள், இது ஒரு அளவில் வதங்கி வந்துட்டுது. நல்லா ஃபுல்லாக வதங்க தேவையில்லை, இப்படி வதங்கினா போதும். இதோட வந்து நாங்கள் கீறி வச்ச மிளகாயையும் போடுவோம். இதோட ஒரு மேசக்கரண்டி கட்டத்தூள் போடுறேன். அதாவது தனி செத்தல் தூளை செத்தலை வந்து நிறவல் நிறவலாக நரைச்சது அரைச்சது. இப்போ பாருங்க, நாங்கள் வெட்டி வச்ச கேரட்டையும் லைட்டாக போட்டு வதக்குவோம். கேரட் முதல் போடுவோம், மிளகாயை திருப்பி போடுவோம். ஏன்னா கேரட் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும் மிளகாயை விட.
இப்போ இது எல்லாத்தையும் ஒரு அளவான அடுப்பு மீடியமாக விட்டு ஒரு மூன்று நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ பாருங்கள், இந்த அளவில் வதங்கினோன்னு நான் வந்து மிளகாயை போடுறேன். இதையும் திருப்பி கொஞ்சம் எல்லாத்தையும் வடிவாக கிண்டி கொஞ்சம் வதங்க விடுவோம். இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்வோம். நான் ரெண்டு குட்டி கரண்டி உப்பு போடுறேன். காரணம் என்னென்னு சொன்னால், நான் வந்து இதுக்கு சோயா சாஸ் விட போகிறேன். அதில் வந்து நிறைய உப்பு கிடை இருக்கிறதால இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பை பார்த்து போடுங்க. முதலே போட்டுட்டோம்னா பிறகு கஷ்டமாக இருக்கும். தேவையாண்டா பிறகு போட்டுக்கொள்ளலாம். இப்போ இது மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கி உங்களுக்கு தெரியுது அப்படி ஒரு மாதிரி ஸ்மூத்தாக வந்துட்டுதுன்னு சொல்லி. வந்துட்டு இந்த கேரட் சாதம் வந்து வேறு லெவலில் இருக்கும். சின்ன பிள்ளைகளெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்ல சூப்பர் சாமான். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு செய்து கொடுத்து விடலாம். உங்களுக்கு இதில் வந்து உரைப்பு கூடிட்டு அப்படின்னு யோசிச்சிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உரைப்பு குறையுங்க. பெருசாக உரைப்பு இல்லை. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு மிளகாயில் பொறுத்தது தானே. இப்போ வந்து நடுவில் ஒரு இடம் மாதிரி ஒதுக்கிட்டு அதில் வந்து இந்த முட்டையை விட்டெடுப்போம். நான் அஞ்சு முட்டையும் அதுக்குள்ளேயே போடுறேன். நான் வந்து இதுக்கு உள்ளி, இஞ்சி, பெப்பர் எல்லாம் போடலை. இது கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு அதுகள் விருப்பமாக இருந்தால் போட்டுக்கொள்ளுங்க. நான் இந்த டிஷ்ஷுக்கு போடலை. இப்போ பாருங்க, அடுப்பு மீடியமில் இருக்கிறபடியாக இதை அப்படியே விட்டுட்டு லைட்டாக இதை கிண்டி எடுப்போம். இப்போ இது எல்லாத்தையும் வடிவாக ஒன்றோடு ஒன்று சேர்றபடி வடிவாக எல்லாத்தையும் கலந்தெடுப்போம். இது வந்து முட்டை விருப்பம் இல்லாத ஆட்கள், வெஜிடேரியன் மட்டும் சாப்பிட்ற ஆட்கள் வந்து நீங்கள் முட்டை இல்லாமல் இதே அப்படியே செய்தெடுக்கலாம். இதுக்கு முட்டை பதிலாக வந்து நீங்கள் சீஸ் போட்டுக்கொள்ளலாம், கொத்து சீஸ் போடலாம், இல்லாட்டி ஏதாவது பன்னீர் போடலாம். அதை கொஞ்சம் உருத்திட்டு போடலாம்.
இப்போ திருப்பி இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட வேக விட்டுட்டு அதெல்லாம் வேகினோடனே இதுக்கு வந்து நாலு மேசக்கரண்டி சோயா சாஸ் விடுறேன். நீங்கள் வந்து எந்த சோயா சாஸ் வேணுமென்றாலும் விட்டுக்கொள்ளலாம், அது உங்களோட சாய்ஸ். அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. அதோட ஒரு பெரிய பவுல் நிறைய ஒயிட் ரைஸ் போடுறேன். இது வந்து ஆல்ரெடி ரைஸ் குக்கரில் போட்டு அவிச்சு வச்சது. நார்மலாக என்ன பருவத்துக்கு சோறு வடிக்கிறீங்களோ அந்த இதுக்கு எடுத்து அது முடிந்த அப்புறம் அதை ஒரு உங்களுக்கு தேவையான ஒரு பவுலில் போட்டு அதை இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களோட கேரட் சாதம் ரெடி ஆயிரும். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நிறைய கேரட்டும் நிறைய அந்த மரக்கறிகள் எல்லாம் வந்து நிறைய இருக்குது, முட்டையும் சரி. ஸோ இது வந்து நல்ல சத்தான சாப்பாடு. உங்களுக்கு இதில் கொஞ்சம் குறைக்கணும்னு சொன்னால் நீங்கள் குறைச்சி கொள்ளலாம். இதோட நாங்கள் வெட்டி வச்ச அந்த சின்ன குட்டி லீட்ஸ் மாதிரி ஒரு அதை விடுவோம், அதை போடுறேன். அது வந்து பெருசாக அவியக்கூடாது, மேலால் இப்படி தூவி விட்டாலே போதும். அதில் இருந்து ஒரு வித்தியாசமான சுவையும் ஒரு வாசமும் வரும். ஸோ அதனால தான் இது வந்து கடைசியாக தூவுறது. இப்போ பாருங்கோ, எங்களோட சுவையான அட்டகாசமான carrot sadam ரெடி ஆகிட்டு பார்க்கவே இவ்வளோ ஜம்மியாக இருக்குண்டு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவினோம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலில் பார்க்குறீங்களா இதை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்க. அப்போ தான் எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.